Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணவே வேண்டாம். எந்த பொருளும் நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டாம். வாங்கி வச்சதுக்கப்புறம் அந்த பொருள் விற்குமா வேண்டாமான்னு கவலையும் பட வேண்டாம். உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை நான் தரேன். ஆருத்ரா கலெக்ஷன்ஸ் பொருள் வந்துட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் வாங்கிடுறேன், வாங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் என் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வழி, வீட்டில் இருந்தே ஏர்ன் பண்ணுறதுக்கான வழி. உங்கள்கிட்ட ஜஸ்ட்டு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலும் கொஞ்சம் கான்டாக்ட்ஸும் இருந்தால் போதும், வேறு எதுவுமே உங்களுக்கு வேண்டாம். என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ரீசேல் பண்ண நீங்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் சொல்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு டெய்லியும் ஆருத்ரா கலெக்ஷன்ஸில் வரக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அது ஒரு குரூப் வந்துட்டு ஜாயின் பண்ணி அப்டேட் பண்ணிகிட்ருப்பேன். நீங்கள் வந்துட்டு இந்த இந்த ஜுவல் எல்லாமே நான் ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுக்க போகிறேன். ஸோ உங் நீங்கள் வந்துட்டு உங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை நீங்கள் யூடியூப், இன்ஸ்டா எது வச்சுருந்தாலும் அதில் போஸ்ட் பண்ணலாம் தாராளமாக. நம்மளோட பிக்சர்ஸ் எடுத்து அதில் உங்களுக்கு வரக்கூடிய ஆர்டர்ஸை என்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு உள்ள அமௌண்ட்டை நான் சொல்லுவேன். நீங்கள் அதுக்குள்ள அமௌண்ட்டை மட்டும் வாங்கி எனக்கு ஜிபே பண்ணிங்கன்னா இந்த பொருள் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். நீங்கள் அப்படி இல்லை அவங்க அட்ரஸ்க்கே சென்ட் பண்ணணுன்னு எனக்கு அட்ரஸை சென்ட் பண்ணிங்கனாலும் அவங்களுக்கே நான் அமுச்சு விட்ருவேன், கொரியர் போட்டு விட்டுருவேன். ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு ஆர்டர்ஸ் வரலனாலும் யாரும் கேட்க போகிறதில்ல, வந்தாலும் யாரும் கேட்க போகிறதில்ல. எந்த டார்கெட் கிடையாது, எந்த டென்ஷனுமே கிடையாது. ஜஸ்ட்டு உட்காந்து ஃபோட்டோஸ் எடுத்து அப்லோட் பண்ணி அதை ஷேர் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை ரிலேட்டிவ் சர்க்கிள்லையோ யாராவது கேட்டால் மட்டும் நீங்கள் ஜஸ்ட் அந்த ஆர்டருக்குள்ளே பணத்தை வாங்கி ஜிபே போட்டு விட்டீங்க அப்படின்னா பொருளை உங்கள் வீட்டுக்கு நான் அமுச்சு விட்ருவேன். இல்லைன்னா அவங்க கஸ்டமருக்கு அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கே நான் சென்ட் பண்ணிவிடுவேன், அவங்க வீட்டுக்கே பொருள் போயிடும். உங்களுக்கு இப்போ நான் ஒரு டூ தௌசண்ட் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் மேலே ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் உங்களுக்கு திறமை இருந்தால் த்ரீ ஹண்ட்ரட் கூட வச்சு நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். அது உங்கள் திறமை. அந்த அமௌண்ட் நான் கேட்க மாட்டேன். நான் இப்போ வந்துட்டு நான் ஒரு அமௌண்ட் சொல்கிறேன் இல்லையா, அந்த அமௌண்ட் மட்டும் எனக்கு ஜிபே போட்டு விட்டால் போதும். கஸ்டமருக்கு பொருள் போய் சேர்ந்துரும். நம்ம குவா நம்ம பொருள் எல்லாமே six month warranty, one year வாரண்டியோடு இருக்குது. ஒருவேளை பாலிஷ் போயிடுச்சு அப்படின்னா திரும்ப நம்மக்கிட்ட ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே பாலிஷ் போட்டுக்கலாம். ஐம்பொன் ஜுவல்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வீட்டில் இருந்து நிறைய லேடிஸ் என்ன பண்ணுறதுன்னு தவிச்சிட்ருக்கோம். நானுமே அப்படி இருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ண ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக என் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன். Thank you.